தஞ்சாவூரை சேர்ந்த விக்னேஷ் அப்படிங்கிறவர் புதுச்சேரி, அதாவது பாண்டிச்சேரியில் ஒரு மேனேஜராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ இப்படி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது திடீர்னு அவரோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் வருது. என்ன மெசேஜ் அப்படின்னா, உங்களுக்கு பெண்கள் தேவையா, உங்களுக்கு எப்படிப்பட்ட பெண்கள் தேவை அப்படிங்கிற மாதிரி ஒரு மெசேஜ் வருது. அவர் கொஞ்சம் சபல புத்தி உள்ளவர்னால ஸோ அந்த மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணுறாரு. இந்த மாதிரி எப்படிப்பட்ட பெண்கள் உங்கள்கிட்ட இருக்குது, எந்த மாதிரி பெண்கள் இருக்குது, இந்த பெண்களை எப்போ எனக்கு அனுப்பி வைக்கிங்க, அந்த பெண்களோட ரேட் எவ்வளவு அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில்ஸு கேட்குறாரு. எதிர்பக்கத்தில் காயத்ரி காயத்ரி அப்படிங்கிறவங்க ரிப்ளை கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ஃபோட்டோஸ் அனுப்புகிறாங்க. முதல்ல நிறைய பெண்களோட ஃபோட்டோஸ் அனுப்பி வைக்கிறாங்க. அனுப்பி வச்சுட்டு இதில் உங்களுக்கு எந்த பொண்ணு வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஸோ அவரும் உடனே கரெக்டாக செலக்ட் பண்ணி ஒரு ஒரு பொண்ணோட ஃபோட்டோவை இந்த பொண்ணு எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு மறுமுனையில் இருந்த காயத்ரி என்ன சொல்கிறாங்க, ஸோ இந்த பொண்ணு வேணும்னா எங்களுக்கு பத்தாயிரம் வேணும், ஒரு நைட்டுக்கு வந்து பத்தாயிரம் ரூபா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அவரும் ஓகேன்னு சொல்லியிருந்தாரு. ஸோ என்ன பண்ணுறாங்க, எனக்கு அட்வான்ஸாக ஒரு ஐயாயிரம் ஜிபே பண்ணி விட்டிங்கன்னா இந்த பொண்ணு நீங்கள் கேட்குற நேரத்தில் எங்கே வேணுமோ அங்கே உங்களுக்கு வந்துடுவா அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் ரிப்ளை வருது. ஸோ இவனும் உடனே என்ன பண்ணுறான்னா, சரி நம்மளுக்கு பொண்ணு தேவை அப்படிங்கிறனால ஐயாயிரம் ரூபாயை உடனே ஜிபே பண்ணி விட்றான். ஸோ என்ன நடக்குது, ஸோ இந்த காயத்ரி சொல்கிறாங்க, முத்தியால்பேட்டை அப்படிங்கிற இடத்துக்கு நீங்கள் வந்துடுங்க, வந்தால் அந்த பொண்ணு கரெக்டாக உங்களுக்கு வந்துடுவா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. ஸோ இந்த விக்னேஷும் அதை நம்பி அந்த முத்தியால்பேட்டை அப்படிங்கிற இடத்துக்கு போகிறாரு. போய் காத்திருக்காரு. ஒரு மணி நேரம் ஆகுது, யாரும் வரல. ரெண்டு மணி நேரம் ஆகுது, யாரும் வரல. மூணு மணி நேரம் ஆகுது, யாருமே வரல. அஞ்சு மணி நேரமாக காத்துட்ருக்கான் அதே இடத்துல, யாருமே வரல. அதுக்கப்புறம் தான் உணர்தான் நம்ம வந்து ஏமாற்றப்பட்டிருக்கோம் அப்படிங்கிற விஷயம் அவருக்கு தெரியுது. ஸோ என்ன ஆகுதுன்னா, புதுச்சேரி போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்துச்சு, நான் ரிப்ளை பண்ணேன், ஒரு பொண்ணு தாரேன்னாங்க, ஆனால் பொண்ணு வரவே இல்லை. ஸோ இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. நான் ஐயாயிரரூவா கட்டினேன், ஐயாயிரரூவாயும் திருப்பி வரல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. போலீஸ்காரங்க அந்த ஜிபே நம்பரையும் மொபைல் நம்பரையும் வச்சு சர்ச் பண்ணுறாங்க. அப்போந்தான் அது வந்து கடலூரில் உள்ள காயத்ரி அப்படிங்கிற பொண்ணு, முப்பத்தஞ்சு வயசான ஒரு பொம்பளையோட ஃபோனு அப்படிங்கிற தெரிய வருது. அவங்கள போய் அரெஸ்ட் பண்ணுறாங்க. விசாரணையில் என்ன தெரியுதுன்னா, அந்த பொண்ணோட பேங்க் அக்கௌண்ட்டில் கிட்டத்தட்ட நாலு லட்சம் ரூபாய் இருந்தது தெரிய வருது. அந்த நாலு லட்சம் ரூபாயும் இந்த மாதிரி ஏமாற்றி ஐயாயிரம் பத்தாயிரம் இருபதாயிரம் அப்படின்னு ஏமாற்றி வாங்கின அமௌண்ட்டு அப்படிங்கிறது தெரிய வருது. அவங்கள கோர்ட்டில் ஆஜர்படுத்தி இவங்க ஜெயிலில் போட்டு உள்ளே தள்ளியிருக்காங்க. ஸோ இதுதான் அந்த சம்பவம். இந்த சம்பவத்தின் மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சிக்க வாரோம் அப்படின்னா, ஒரு பொண்ணு மெசேஜ் அனுப்புகிறாங்க மெசேஜ் அனுப்புகிறாங்க அந்த மெசேஜை பார்த்தோன்னே அது என்ன மெசேஜ், அது வந்து எத்தனை பேர் சபல புத்தியாக இருக்காங்க அப்படிங்கிறது தெரியாது. நாலு லட்சம் ரூபா, அப்போ எத்தனை பேர் ஐயாயிரம் கட்டியிருப்பாங்க, எத்தனை பேர் பத்தாயிரம் கட்டியிருப்பாங்க, எத்தனை பேர் ஏமாற்றப்பட்டிருப்பாங்க. அவங்க யாருமே கம்ப்ளைண்ட் பண்ணலை. ஏன்னா கம்ப்ளைண்ட் பண்ணால் நம்ம பேர் கெட்டு போயிருமோ அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணலை.
ஸோ இதை பயன்படுத்தி கொண்டு நிறைய பேர் ஏமாத்துறாங்க. ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி சபல புத்தி பிடிச்சி அலையாதீங்க. உங்களுக்கு ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற வாழ்க்கைய முறையை வச்சுக்கோங்க. அதுதான் உங்கள் பர்சனல் லைஃபுக்கு நல்லது, உங்களுக்கும் நல்லது. ஸோ இதுதான் இந்த சம்பவம் நம்மளுக்கு உணர்த்தக்கூடிய கருத்தாக இருக்குது. யாரும் சபல புத்தி உள்ளவங்களாக மட்டும் இருக்காதீங்க. அது உங்கள் வாழ்க்கையை அழிச்சிரும், உங்கள் பணத்தை அழிச்சிரும், எல்லாத்தையும் உங்கள் உடம்பை அழிச்சிரும், எல்லாத்தையுமே அழிச்சிரும். ஸோ தயவு செஞ்சு அந்த மாதிரி இருக்காங்க அப்படிங்கிறதான் என்னோடய கருத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த சம்பவத்தை பற்றி அப்படிங்கிறது கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். சேனலை யாராவது புதுசாக பார்த்துருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் ஒரு சம்பவத்தை சந்திக்கலாம். Until then, bye.